வணக்கம். ஜெயங்கொண்டம் அருகே தென்கச்சி பெருமாள் நத்தம் ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா திரளான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே தா. பழூர் ஒன்றியம் தென்கச்சி பெருமாள் நத்தம் மேலக்குடிக்காடு கீழக்குடிக்காடு கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா கடந்த 7ஆம் தேதி கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து முதலாம் யாகசாலை பூஜை, நவகிரக ஹோமம், வாஸ்து சாந்தி, குடும்ப அலங்காரம் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து முக்கிய நிகழ்வான மகா கும்பாபிஷேக விழா இன்று தொடங்கியது. சிவாச்சாரியர்கள் சிறப்பு ஹோமம் செய்து கடம் புறப்பாடு நடத்தினர். அதனைத் தொடர்ந்து கோவில் விமான கலசத்திற்கு புனித நீரை ஊற்றினர். கோவில் கலசப்படத்திற்கு ஊற்றப்பட்ட புனித நீர் பின்னர் பொதுமக்களிடத்தில் தெளிக்கப்பட்டது. அப்பொழுது அங்கு கூடியிருந்த பக்தர்கள் அம்மன் பக்தி கோஷங்களை எழுப்பி வழிபட்டனர். பக்தி சிரத்தையுடன் நடைபெற்ற விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.